டிசம்பர் 30 மற்றும் ஜனவரி 2 ஆகிய தேதிகளில் கனமழை பொறுத்த வரைக்கும் மிக தீவிரமாக பதிவாக வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே எந்த தேதியில உங்களுக்கு மழை தொடங்குங்கிறதையும் முன்னாடியே நம்ம சொல்லிட்டோம். உஷாராக இருக்க வேண்டியது உங்களுடைய கடமை. ஆகவே தயவு செய்து கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. மழை வாய்ப்பு வந்து மிதமான மழை தான் வரப்போகுது, லேசான மழை தான் வரும், பெருசாக ஒன்றும் பிரச்சனைலாம் இல்லை அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து கமெண்ட்லலாம் போடுறீங்க. லேசான மழை, மிதமான மழை வாய்ப்பு இருக்குது. அது எந்த மாவட்டங்களுங்கிறத நம்ம தனியாக நம்ம அறிவிச்சிட்டோம். கனமழையும் இருக்குது, மிக கனமழையும் இருக்குது. அது எந்தெந்த மாவட்டங்களில் பதிவாகும் அப்படிங்கிறதையும் தனியாக உங்களுக்கு நம்ம அறிவிப்புகளில் நேற்றைய தினங்களிலும் உங்களுக்கு நம்ம கொடுத்துருந்தோம். நேற்று மாலை நேரங்கள் வானிலை அறிக்கை போய் கேட்கலன்னா போய் மறக்காமல் போய் கேளுங்க. அதிலே நம்ம தெளிவாக நம்ம சொல்லியிருந்தோம். இன்றைக்கும் இப்போது எத்தனை சென்டிமீட்டர் அளவு நமக்கு மழை எதிர்பார்க்கலாம்? ஏன்னா நிறைய பேர் வந்து உடனே ரொம்ப தீவிரமான மழைன்னொடனே ஒரு 30 சென்டிமீட்டர் 50 சென்டிமீட்டர்னு பெரிய எதிர்பார்ப்பில் நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோலாம் கிடையாதுங்க. ஒரு கனம் முதல் மிக கனமழைனா எவ்வளவு மழை கிடைக்குங்கிறத இந்த வானிலை அறிக்கையில் நம்ம சொல்லிடலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா இன்னும் அடுத்தடுத்து பொங்கல் நாட்கள் எப்போல்லாம் நமக்கு மழை இருக்க போகுதுங்கிற தகவலையும் நம்ம அடுத்தடுத்து கொடுக்க போகிறோம். ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். லைக் பண்ணாதவங்க கொஞ்சம் சீக்கிரமாக லைக் பண்ணுங்கள். கொஞ்சம் பேர் தான் வந்து லைக் போடுறீங்க. எல்லாருமே நீங்கள் லைக் பண்ணுங்கிறத நம்ம தெரியப்படுத்திக்கிறோம். ஷேர் பண்ணாதவங்க உங்க நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் கொஞ்சம் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நீங்கள் மட்டுமே பார்க்காதீங்க, அவங்களும் பார்த்து கொஞ்சம் பயன்பெறட்டும். எப்போ மழை வருதுங்கிறத அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, இப்போ நம்ம வந்து பார்க்கக்கூடியது டிசம்பர் 30லேருந்து ஜனவரி 2 வரைக்கும் மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கும். அடைமழை உறுதியாக இருக்கிறது. நீண்ட நேரம் மழை பொழிவு, அதாவது நாள் முழுவதும் மழை வருமான்னு கேட்டிங்கல்ல, வாய்ப்பு இருக்கு. நாள் முழுவதும் விட்டு விட்டு பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கு. வெறும் மழை மட்டும் தானா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. காற்றும் சேர்ந்து இருக்க போகுது. ஒரு 40 கிலோமீட்டர் தரைக்காற்று, 30லேருந்து 40 கிலோமீட்டர் வேகத்துல தரைக்காற்றுடன் கூடிய கனமழை. அதுதான் இப்போ நம்ம ரொம்ப முக்கியமா பார்க்கணும். இது ஏன் இவ்வளவு தூரம் நம்ம எச்சரிப்பு கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, வெறும் லேசான மழை, மிதமான மழை வந்துட்டு போனா நம்ம இவ்வளவு தூரம் பேசணும்னு அவசியமே கிடையாது. எதுக்கு 3 நாள் 4 நாளாக கத்திக்கிட்டே இருக்கிறோம் மழை வரப்போது எச்சரிக்கையா இருங்க, எதுக்கு உங்களுக்கு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கணும்? லேசான மழை, மிதமான மழைக்கு இவ்வளவு அறிவிப்புகள், இவ்வளவு உங்களுக்கு இவ்வளவு நேரம் வானிலை கொடுக்கணுங்கிறது அவசியமே கிடையாது. ஒரு 4 நிமிஷம் இல்லை 3 நிமிஷத்துல கொடுத்து முடிச்சுட்டு கிளம்பி போயிட்டே இருக்கலாம். உங்களுக்கு வந்து எதுக்காக இவ்வளோ பொறுமையா இருந்து நம்ம சொல்றோம்னா, ஒரு 5 மாவட்டங்கள்ல மட்டும் எச்சரிப்பு ரொம்ப அதிகமா இருக்கு. அதனாலதான் உங்களுக்கு தெளிவா நம்ம சொல்லிடுறோம். கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும், தரைக்காற்றும் இருக்க போகுது. அதனாலதான் இப்போ தொடர்ந்து உங்களுக்கு அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கு. தரைக்காற்றுடைய வேகம் பொறுத்த வரைக்கும் 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் தரைக்காற்றும் வீச வாய்ப்பு இருக்கு. சரிங்க, இப்போ நேரடியாக நம்ம வானிலைக்குள்ள போயிடலாம். எந்த மாவட்டங்களில் தரைக்காற்று இருக்கும், எந்த மாவட்டத்தில் மிக கனமழை இருக்கு, எங்கெல்லாம் கனமழை இருக்கு, எங்கெல்லாம் மழையே வராது, லேசான மழை, பனிப்பொழிவு, எங்கெல்லாம் நமக்கு பனிப்பொழிவு மட்டும் இருக்குங்கிறத தெளிவாக பார்க்க போறோம்.
நாகை தொடங்கி குமரி வரைக்கும், நாகை தொடங்கி குமரி வரைக்கும் விட்டு விட்டு பரவலாக நமக்கு மழை பொழிய வாய்ப்புகள் இருக்கு. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் ஆரம்பிச்சு கன்னியாகுமரி வரைக்கும் சில இடங்களில் பரவலாக நமக்கு கனமழையானது தீவிரமாக வாய்ப்புகள் உண்டு. ஆகவே நாகப்பட்டினம் மாவட்டத்தில் முதலாவதாக இந்த கனமழை அதிகரிக்கும். அதுக்கப்புறம் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் மழை நல்ல ஒரு தீவிரமான மழை வந்ததுக்கு அப்புறமா ராமநாதபுரம் மாவட்டம் அடுத்ததாக முதலாவது நாகப்பட்டினம் மாவட்டத்தில் கனமழை எச்சரிக்கை டிசம்பர் 30, 31 மற்றும் ஜனவரி 1ஆம் தேதிகளில். அப்புறம் நாகப்பட்டினம் மழை முடிந்தவுடன் ராமநாதபுரம் மாவட்டத்தில் நல்ல ஒரு தீவிரமான மழை தொடங்கும். ராமேஸ்வரம், மண்டபம் உள்ளிட்ட போன்ற இடங்களில் கடுமையான மழை பொழிய வாய்ப்புகள் இருக்கு. கனமழை எச்சரிக்கை நிச்சயமாக இருக்கும். ராமநாதபுரம் மாவட்டங்கள் முடிந்த கையோடு அப்படி ராமநாதபுரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தூத்துக்குடி மாவட்டத்தில் கனமழை எச்சரிக்கை உண்டு. காயல்பட்டினம், ஸ்ரீவைகுண்டம், நாசரேத், குறும்பூர் உள்ளிட்ட திருச்செந்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் கனமழை வந்து தீவிரமாக தொடங்கும். அடுத்தபடியாக நான்காவது மாவட்டமாக திருநெல்வேலி மாவட்டம். திருநெல்வேலி மாவட்டம் முழுவதுமாகவே கனமழை. அதுல திருநெல்வேலி மேற்கு பகுதிகளில் மிக கனமழை. அதுக்கப்புறம் ஐந்தாவது மாவட்டமாக தென்காசி மாவட்டம். தென்காசி மாவட்டம் முழுவதுமாகவே கனமழை கடுமையாக வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோங்க அப்படிங்கிறதான் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கோம். நாகை முதல் குமரி வரை அநேக இடங்கள்ல மழை கிடைச்சாலும் இந்த 5 மாவட்டம் மட்டும் சொல்லக்கூடிய இந்த 5 மாவட்டங்கள் நாகை, ராமநாதபுரம், திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் தென்காசி, இந்த 5 மாவட்டங்கள் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி மற்ற இடங்கள்லாம் பிரச்சனையே கிடையாதுங்க. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, கன்னியாகுமரிலாம் நீங்க சொல்ற மாதிரி கமெண்ட்ல போடுற மாதிரி மிதமான மழை மட்டும்தான், லேசான மழை, மிதமான மழை தான். 5 மாவட்டம் தான் நம்ம கவனமா இருங்கன்னு சொல்றோம். உடனே எல்லாருமே 38 மாவட்டங்களுக்கும் மழை வர மாதிரி நீங்க வந்து கமெண்ட் செக்ஷன்ல எங்களுடைய மாவட்டத்துல மழையே வரல, வேலூர்ல மழை வரல, அதே மாதிரி திருவண்ணாமலை மாவட்டத்துல மழை வரல அப்படின்னு சொல்றீங்க. நம்மளும் அதுதான் சொல்றோம், மழை வராது. கேடிசிசிலையும் கனமழை தீவிரமாக வாய்ப்பு இல்லை, லேசான மழை மற்றும் மிதமான மழை மட்டும்தான் கேடிசிசிலே வந்து பதிவாக வாய்ப்பு இருக்கு. நம்ம சொல்றது 5 மாவட்டங்கள் மட்டும்தான் நம்ம வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறோம். மற்றபடி நீங்க சொல்ற மாதிரி மழை கிடையாது. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் பனிப்பொழிவுதான். அதிக மழை எதிர்பார்க்க முடியாது. அப்படியே மழை வந்தாலும் அது சாரல் மழையும் லேசான மழையுமே தான் இருக்குமே தவிர அதிக மழை எதிர்பார்க்கவே முடியாது. அது நம்மளே சொல்லிட்டோம் மழை இல்லைன்னு. அதனால நீங்க வந்து வருத்தப்படணும்னு அவசியம் கிடையாது. ஆகவே கேடிசிசி பகுதிகள் மற்றும் வட தமிழக உள் மாவட்டங்கள், வட தமிழ்நாடுக்கு பாதிப்பே கிடையாது. நம்ம வட தமிழ்நாடு முழுவதுமாக லேசான பனிப்பொழிவும், அதில் சாரல் மழை மற்றும் பனிப்பொழிவு மட்டும்தான் அதிகாலை நேரங்களில் காணப்படும். அதுவும் பகல்ல வெயில் வரவும் வாய்ப்பு இருக்கு. எங்கெங்க? கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற வட தமிழ்நாடு முழுவதும்.
ஆனா அதே சமயத்துல தென் தமிழ்நாடை கொஞ்சம் பாருங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து சென்னையை மட்டும்தான் எல்லாருமே ஃபோக்கஸ் பண்றாங்க. ஏன் சென்னை மட்டும்தான் தமிழ்நாட்டில் இருக்கா, மற்ற மாவட்டங்கள்லாம் தமிழ்நாட்டில் இல்லையா, ஏன் மற்ற மாவட்டங்கள் பத்தி யாருமே பேச மாட்டாங்க, சென்னைக்கு மழை வந்தா மட்டும் எல்லாருமே சென்னையை மட்டுமே ஃபோக்கஸ் பண்றாங்க. ஆனா இப்போ இங்க இருக்கிற தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் தென்காசியில மழை வருது அப்படின்னா யாருமே அதை பத்தி பொருட்படுத்த மாட்டாங்கன்னு சொல்லி சில பேர் வந்து கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. நம்ம அப்படி கிடையாது. நம்ம வந்து எந்த மாவட்டமா இருந்தாலும் நம்ம வந்து சொல்லிக்கிட்டே தான் இருப்போம். தென்காசி ஆகட்டும், திருநெல்வேலி ஆகட்டும், தூத்துக்குடி ஆகட்டும், ராமநாதபுரம், நாகப்பட்டினம் மாவட்டம், எந்த ஒரு மாவட்டங்களாக இருந்தாலும் நம்ம எச்சரிக்கை கொடுக்க வேண்டியது எங்களுடைய கடமை. நீங்க தயாராகி கொள்ளுங்க வரக்கூடிய மழை பொழிவுல. அதனால சென்னை மட்டும்தான் நம்ம ஃபோக்கஸ் பண்றவங்க எல்லாம் கிடையாது, எல்லா மாவட்டங்களுமே நம்ம வந்து அறிவிப்புகள்ல கொடுக்கிறோம். ஆகவே நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் பெரும்பாலான டெல்டா மாவட்டத்தில் மிதமான மழை கிடைத்தாலும் நாகையில் மட்டும் கனமழை கிடைக்கும். ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் தென்காசியில் பலத்த மழை எச்சரிக்கை உண்டு. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர்லாம் மிதமான மழை மட்டும்தான். நம்ம சொல்ற வானிலை அறிக்கையை அந்த 8 நிமிஷம் தாங்க, கரெக்டாக ஒரு 8 மினிட்ஸ் தான் நம்ம வந்து வானிலை அறிக்கையை சொல்லுவோம். அந்த 8 நிமிஷம் மட்டும் நீங்க பொறுமையா கேட்டுட்டீங்க அப்படின்னாலே கண்டிப்பா வரும் நாட்கள்ல நீங்கெல்லாம் வந்து மழையில வந்து சிக்கணும்னு அவசியமே கிடையாது. கமெண்ட்ல நிறைய பேர் சென்னையில் மழையே வரவில்லை, அதே மாதிரி புதுக்கோட்டையில மழை வரல, தூத்துக்குடி, திருநெல்வேலியில இன்னும் சில பேர் தூத்துக்குடி திருநெல்வேலியில நீங்க சொல்றீங்க தூத்துக்குடியில நிறைய மழை வரும்னு, ஆனா ஒண்ணுமே காணோம், எங்க வெறும் வானம் மேகமூட்டமா இருக்கு, பனிப்பொழிவு மட்டும்தான் இருக்குன்னு. ஆனா எந்த டேட்ல சொல்றேன்னு கொஞ்சம் நோட் பண்ணீங்களா யாராச்சும்? நீங்க வந்து சொல்லக்கூடிய தேதிகளை தயவு செய்து கொஞ்சம் கவனமா கேளுங்க. 30, 31, ஜனவரி 1ன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் இப்போ டிசம்பர் 28, 29 மழை வரலன்னு சொல்லி கமெண்ட்ல போடுறாங்க. இது எந்த விதத்துல வந்து நியாயம் எங்களுக்கு தெரியல. அதனால சொல்லக்கூடிய தேதிகளை நீங்க உஷாரா இருந்தா போதும். எல்லா நாளும் மழை எதிர்பார்க்காதீங்க. அப்படியே டிசம்பர் 1ஆம் தேதியில இருந்து 31ஆம் தேதி வரைக்கும் அப்படியே மழை எதிர்பார்த்துட்டே வராதீங்க. எந்தெந்த நாட்கள்ல எந்த நேரத்துல மழை வருங்கிறது நம்ம சொல்லியிருக்கிறோம். நாள் முழுவதும் மழை இருக்கு. டிசம்பர் 31, 1ஆம் தேதிலாம் தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தில் பரவலாக நாள் முழுவதும் விட்டு விட்டு நமக்கு மழை தீவிரம் அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடும். அதனால டிசம்பர் 31, 1 மற்றும் ஜனவரி 2ஆம் தேதிகளிலும் இந்த மழை வாய்ப்புகள் வட தமிழக கடலோர மாவட்டங்கள்ல பகுதியாக மழையும், தென் தமிழக கடலோர மாவட்டங்களில் அநேக இடங்களிலும் பலத்த மழையானது எதிர்பார்க்கலாம். புயல் கிடையாதுங்க. இன்னும் மறுபடியும் சொல்லிடுறோம், புயல் வருமான்னு கேட்குறீங்க, புயல் கிடையாது. புயல் முடிஞ்சிருச்சு. ஃபெங்கல் புயலோட நமக்கு புயல் முடிஞ்சிருச்சு. இந்த மழையில வந்து தரைக்காற்று மட்டும் சற்று வலுவாக இருக்கும். தரைக்காற்று மட்டும் சற்று வலுவாக இருக்கும். 30லேருந்து 40 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் தரைக்காற்று வந்து சற்று வலுவாக ராமநாதபுரம், தூத்துக்குடி போன்ற மாவட்டங்களில் காற்றுடன் கூடிய கனமழையும் எதிர்பார்க்கலாம். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் அவ்வப்போது விட்டு விட்டு பரவலாக மிதமான மழை பொழிவுகள் மற்றும் தென்காசி மாவட்டத்தில் கனமழை மிக தீவிரமாகவும் கண்டிப்பாக பதிவாகும். மேற்கு தொடர்ச்சியில் பகுதியான மழை பொழிவுகள் நீலகிரி, கோயம்புத்தூர்லேயே மழை பெய்ய வாய்ப்பு இருக்கு. வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லார், பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, அப்புறம் அந்த கோயம்புத்தூர்ல சில பேர் கமெண்ட் பண்ணுவாங்க, அந்த கோயம்புத்தூர் மலை பகுதிகளில், கணவாய் பகுதிகளில் மழை வருமான்னு சில பேர் கமெண்ட்ல கேட்பீங்க, எங்களுக்கு தெரியும். அந்த பகுதியில் மிதமான மழை வாய்ப்பு ஜனவரி 1ஆம் தேதி 2ஆம் தேதியில மிதமான மழை தொடர்ந்து எதிர்பாருங்க. நீலகிரி மாவட்டத்தில் பனிப்பொழிவு அதிகமாக இருக்கும். வரக்கூடிய இந்த மழை தேதிகள் சொல்லியிருக்கோம் இல்லையா, அப்போ மட்டும் நமக்கு லேசானது முதல் மிதமான மழையானது எதிர்பார்க்க முடியும். லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.